இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண எங்கள் என்எஸ்எஸ் ஆஃபீஸருக்கு ஃபஸ்ட்டு ஒரு thanks சொல்லிக்கிறேன். Because இந்த ஈவெண்ட் எதுக்கு நாங்கள் நார்மலாக ஒரு செல்ஃப் awareness மாதிரி தான் இருக்கும்னு நினச்சோம். பட் ஆனால் வந்த வந்திருக்கப்புறம் அட்டன் பண்ணக்கப்புறம் தெரிஞ்சு அது ஒரு இன்ஸ்பயராக இருந்துச்சு. Because நார்மலாக ரூல்ஸ் எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். பட் அது எதுக்கு எதுக்காக நாங்கள் பண்ணுறோன்னு வந்து ஒன்ஸ் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணால் தான் எங்களுக்கும் புரிஞ்சுது. இதுக்கப்புறமாச்சு டிரைவ் பண்ணுற எல்லாரும் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட எல்லாம் டிரைவ் பண்ணாங்கன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சேர்ந்து நல்லா இருக்கிறத விட அவங்க உயிரும் கொஞ்சம் சேஃபாகும். ஸோ அதனால் எல்லோரும் helmet போட்டு டிரைவ் பண்ணால் எல்லாருக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ எல்லோரும் helmet போட்டு வண்டி ஓட்டுங்க. Thank you sir.
Hi, myself Ranjith Kumar. நாங்களும் எல்லாமே இங்கே எல்லா என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் தான் கோஆர்டினேட் பண்ணி எங்கள் ஆப் என்எஸ்எஸ் ப்ரோக்ராம் ஆஃபீஸரோட கண்டக்ட் பண்ணோம் இந்த ஈவெண்ட். நாங்கள் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. சரி, நார்மலாக நாங்கள் ரோட் சேஃப்டினா awareness கொடுத்துட்டு போய்ட்டோம்னு நினச்சோம். பட் எங்களுக்கு கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கொஞ்சம் வெளியே வந்து மக்களோட மக்களோட பண்ணுறப்ப எங்களுக்கு கொஞ்சம் நியூ நியூ ரெஃப்ரெஷ் மாதிரி இருக்குது, ஓகேவா? அதேமாரி நாங்கள் இந்தமாரி ஈவெண்ட்ஸ் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுதான் எங் எனக்கு ஃபஸ்ட் டைம். இவங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மக்களுக்கு இந்தமாரி எங்களால் ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோன்னு நினைக்க ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த அவேர்னஸை நாங்கள் மட்டும் ஒரு கண்டென்ட்டாக பார்க்காம அவங்க உயிருக்கும் அவங்களோட லைஃபுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you. Myself Ranjith Kumar.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.